Hello, my dear friends. Today, uh, what we are going to see means uh, we can say some objects or things which is in which is very huge in size. ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது, ரொம்ப மேசிவாக இருக்குது, it is very large in size அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஆப்ஜெக்ட்ஸையோ இல்லையா அமௌண்ட்டையோ இல்லை சைஸையோ எவ்வளோ ஒரு அழகாக சொல்லலாம் அப்படிங்கிறது தான் என்னோட video. Okay, do you know how to say building which is very memorable? ரொம்ப ஞாபகார்த்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பில்டிங், அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம் அப்படின்னா, it is the monumental work அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப huge in size and impressive in the structure, in the architecture அப்படின்னு சொல்லி சொல்லலாம். For example, this Mona Lisa painting is a monumental work of art. இப்போ நம்ம ஆர்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்குமே நீங்கள் மோனலிசாவோட பெயிண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா, no one can beat it. There are many n number of paintings, n number of painters have come. இருந்தாலும் இன்றைக்கும் நம்மளோட மோனலிசாவோட பெயிண்டிங்கை பார்த்தீங்கன்னா, no one can beat it. ஏன் அப்படின்னா, நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த பிக்சர் உங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு அதோட drawing quality will be the best so far and till now. Okay, so that is why is the monumental work. Next பார்த்தீங்க அப்படின்னா, Taj Mahal is a monumental for love. Love அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கும் தாஜ்மஹாலை தான் ஒரு நினைவு சின்னமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். So it is very impressive and huge in size. Okay, the second one பார்த்தீங்கன்னா கொலோசல். கொலோசல் அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். சைஸ்லேயும் சரி அமௌண்ட்லேயும் சரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா colossal. For example, they went to the colossal shopping mall. They were very surprised to see that mall. ஒரு ரொம்ப மேசி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனாங்க. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப ஷாக்கிங்காகவும் இம்ப்ரெசிவாகவும் இருந்தது. This is called colossal. Okay, they went to the colossal shopping mall and they were very surprised to see the infrastructure of the shopping mall because it was very colossal. The next one, enormous. Enormous அப்படிங்கிறது it is extremely large in size and amount. அதோட கவுண்டிங்லேயும் சரி சைஸ்லேயும் சரி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, அதுக்கு வந்து இந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம், enormous. For example, the house is built up by enormous amount of money. இந்த வீடை வந்து அவ்வளோ நிறைய அமௌண்ட்டை கொட்டி நிறைய காசை கொட்டி இந்த வீட்டை கட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். The house is built up by enormous amount of money. The next one, gigantic. இது நீங்கள் எப்போவே கேள்விப்பட, ரொம்ப ஒரு ஆள் வந்து ரொம்ப ஹைட்டாக வெயிட்டாக ரொம்ப டாலாக இருக்கார் அப்படின்னா is a gigantic man அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பில்டிங்குமே நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லலாம். ஒரு ஆப்ஜெக்டையுமே வந்து ஜைஜாண்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். For example, the engineers are involving in Gigantic construction project. இப்படி ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டில் இந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க. The engineers are involving in gigantic construction project. Okay, the next one, இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா மேசிவ், லார்ஜ் இன் சைஸ். இதுக்கு தான் இந்த வேர்டு ரொம்ப யூஸ் பண்ணுவோம். Large in size, large in quantity and quality also. For that we use this massive. யூஸ்வலாக நம்ம இந்த ஹார்ட் அட்டாக்ல வந்து மேசிவ் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து இதை in other way we can say that the company enjoyed the massive financial gain. ஒரு பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபினான்ஷியல் கெயின் இருந்துச்சு. So the company and the people those are working in the company, they are enjoying the benefits of massive gain. Okay, so these are the other words to say huge in size: monument and uh, colossal, enormous, gigantic. And the other word I left to say, it's a towering. Toweringனா என்னன்னு பார்த்தீங்கன்னா it is very high and impressive. பார்க்குறதுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் it is very huge in size. அதை வந்து நம்ம எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா he delivered a towering performance and leaving the audience speechless. அப்படி இம்ப்ரெசிவாக ஒரு ஆள் பேசிட்டு போனார். அது பேசுனதுக்கப்புறம் அப்படியே அங்கே இருக்க அந்த மக்கள் வந்து ஸ்பீச்லெஸ்ஸாக அவங்க அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டாங்க. வார்த்தையே இல்லை அவங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? That is called towering performance. It is very impressive performance. Okay, so you can use these words for telling this huge, monumental, colossal, enormous, gigantic, towering and massive. Thank you so much for watching my video, and I catch you in the another uh, video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank